வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு group 4 ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான cut off தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் சொல்கிறாங்க ஒன் செவன்ட்டி ப்ளஸ் இருக்கும் அப்படின்னு. அது உண்மையாக பொய்யான்றதான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். எல்லாரும் அதிகமாக கேள்வி கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஒரு வீடியோ தான் நான் போடுறேன்னு சொன்னேன். ஆனால் என்னால் உடனே போட முடியல. இப்போ அதுக்கான அப்டேட் நான் பண்ணுறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பண்ணாமல் பார்க்குறவங்க பார்த்துக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க நம்ம நம்ம முன்னாடி போட்ட கட்டப்பை பார்க்கலாம். இப்போ ஜென்ரல் கேட்டகரி நூற்றி அறுபத்தாறு வைக்கிறேன், பிசிக்கு நூற்றி அறுபத்தி நாலு, பிசிஎம்முக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு, எம்பிசிக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு ப்ளஸ், எஸ்சிக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு ப்ளஸ், எஸ்சியும் எம்பிசியும் சேம் கேட்டகரி தான் வச்சுருக்கேன். எஸ்சிஏ பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ப்ளஸ், எஸ்டிக்கு நூற்றி ஐம்பத்தி ஆறு. அதாவது destitute widow, special category, handicap எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நீங்கள் நாலு கொஷின் அஞ்சு கொஷின் மைனஸ் பண்ணிக்கலாம். நான் ஸ்பெஷல் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, அது அந்த கவுன்சிலிங்கை பொறுத்து தான் இருக்கும். ஒரு சில துறைகள் பார்த்தீங்கன்னா சிலர் விரும்பவே மாட்டாங்க, அல்ல அது வரத்துக்கு தயக்கப்படுவாங்க, அப்போ அவங்க எடுக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி வேலையில் இருக்கவங்க சென்னைக்கு வர. இப்போ நான் முன்னாடி சொன்ன காரணங்களை ஒரு முறை படிச்சிடுறேன். group 4 ரெண்டா அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நோட்டிஃபிகேஷன் ஆனது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போஸ்டிங் போட்டாங்க நவம்பரில், இது பத்தாயிரத்தி ஐநூறு. அதே போல் குரூப் டூ ஏல இன்னுமே போஸ்டிங் போட்டுட்டு தான் இருக்காங்க, அது கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு தொடர்ந்து நிரப்பிட்டாங்க. உடனே group two group four exam நடத்தினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பரில் நிரப்பினாங்க. இவ இவர்களுக்கு அடுத்த தேர்வுக்கு படிப்பதற்கு விடுப்புகள் பெறுவது கடினம். ஏன்னு பார்த்தீங்கன்னா லீவு கிடைக்காது, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். லீவ் கொடுத்தா லாஸாக பேல போகும், மறுபடியும் அவங்க வந்து நல்லா உட்காந்து படிக்கணும், சேலரி வேணும். இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்லேயே யாரும் அது செய்ய மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. சில பேர் செய்வாங்க, நான் அது இல்லைன்னா சொல்ல மாட்டேன். அடுத்தது பெரிய அளவிலான போட்டியாளர்கள் வந்திருப்பார்கள்னு சொல்லிட்டு நம்ம சொன்னால், அதாவது அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக கட் ஆஃப் இருந்து இருந்திருக்கும். ஆனால் இல்லையே, கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரம் பேர் பதினாறாயிரம் பேர் போயிட்டாங்க. இவங்களாம் ரொம்ப நாளாக படிச்சுட்டு இருந்தவங்க வெளியே போயிட்டாங்க. அப்போ பெரிய அளவில் கட் ஆஃப் வரதுக்கு கஷ்டம். சார் அவங்க மறுபடியும் அவங்க வந்துட்டான்னா ஒருத்தர் அப்படின்னு கேட்கலாம். அதாவது நாயகன் வராருன்னு சொல்லிட்டு பிஜிஎம் போட்டுன்னு வந்தாங்கன்னா சார் பண்ணுறதுன்னு கேட்கலாம். வாய்ப்பு இல்லை அதுக்கு. ஏன்னா போய் ஒரு இடத்துல நம்ம டியூட்டிக்கு போய் ஜாயின் பண்ணால் நம்ம அங்கே சர்வைவல் பண்ணணும், எல்லா ஒர்க்கையும் கற்றுக்கிட்டோம், நம்ம வந்து எஃபிஷியன்ட் காட்டணும், கண்டிப்பாக காமிச்சு தான் ஆகணும். அங்கே வேலை தெரியாமல் நம்ம உட்காந்துருக்க முடியாது, அது நல்ல இதுவும் இருக்காது. அது இல்லாமல் அங்கே போய் லீவு கேட்டால் அதெல்லாம் சாத்தியப்படாது. அதனால் அவங்களுக்கு சர்வீஸில் இடிக்கும், நிறைய பிரச்சனைகள் வரும், அவங்க படிக்க முடியாது. அப்படியே படித்தாலும் அந்த அளவுக்கு படிக்க முடியாது. நீங்கள் ஒரு பத்து நாள் புக் எடுக்காம விட்டாவே உங்களால் நிச்சயமாக படிக்கவே முடியாது, எல்லாமே மறந்து போய்டும், புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வேணால் இப்போ எடுத்து பாருங்கள் புக்கை, உங்களுக்கு புதுசாக பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் அவங்க பெரிய போட்டி கிடையாது. அவங்க ஒரு டெ டென்சிட்டி ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க. எங்கே உட்காந்துருப்பாங்க பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து அதாவது ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு அந்த ரேஞ்ச் வரைக்கும் தான் உட்காருவாங்க. ஏன்னா அவங்களால அங்கே தான் உட்கார முடியும். லாஸ்ட் group 4 பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான கொஷின், அது one seventy eight one seven one eighty seven ஒருத்தர் கொஷின் போட்டிருந்தாரு. அதுக்கே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சப்பக்கட்டுலாம் கட்டினாங்க. இது பயங்கரமான கொஷின்னு.
அந்த கொஸ்டினுக்கு ஒருத்தர் விளக்கம் கொடுத்திருந்தாரு. அலைகள் ஓய்வதில்லை சத்யராஜ் மாதிரி மூச்சு பிடிக்காத பேசி முடிச்சார். ஒன் எயிட்டி செவன் கண்டிப்பாக போட முடியும்னு சொன்னார். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அந்த கொஸ்டின் ரொம்ப ஈஸி, அதுதான் உண்மை. அதுக்கடுத்து அந்த group 4 பாருங்கள். நீங்கள் இப்போ நீங்கள் எழுதின எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம், அது வாய்ப்பு இல்லை. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமே அதில் ஒன் செவன்ட்டி போட்டிருப்பாங்கன்னு வச்சுக்கலாம். அது அதை விட்டால் இன்னும் ரெண்டு கொஸ்டின் கூடுதலாக வச்சுக்கலாம். இப்போ அவங்க விஓ பார்த்தீங்கன்னா விஏ விஏஓ பொறுத்த வரைக்கும் ஒரு நூற்றி எட்டு போஸ்ட் இருக்கும். அதுக்கு வேணால் அந்த ஒன் செவன்ட்டி ப்ளஸ்க்கு வாய்ப்பு இருக்குமோ கோசரம். மற்றபடிக்கு இவங்களுக்குலாம் வாய்ப்பு கிடையாது. ஜூனியர் அசிஸ்டன்ட் டைப்பிஸ்ட்லாம் வாய்ப்பே கிடையாது. அடுத்து என்னுடைய நான் ரீசன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்னு பாருங்கள். அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் நூற்றி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு போட்டாங்க. அதுக்கப்புறம் அடண்டம் போட்டு எழுபது சேர்த்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு இரநூறு வச்சுக்கலாம், இரநூத்தி நாற்பதுல இரநூறுவா வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு யார் எக்ஸாம் நடத்தினான்னு பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ் யூஎஃப்ஆர்சி, அதாவது வ வனத்துறையாக தான் நடத்துச்சு. அந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் கொஷின் பேஸ்டாக தான் இருக்கும். ஆனால் இவங்க இப்போ டிஎன்பிஎஸ்சியில் சேர்த்ததுனால கொஷின் பேட்டர்ன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ அவங்க என்ன பண்ணால் அவங்க மாறி ஆகணும். அப்போ மாறும்போது அவங்க தமிழ் டெப்த்தாக படிச்சாகணும். அவங்க டெப்த்தாக படிக்காதவங்க இப்போ படிக்கும்போது என்ன ஆகணும், க கஷ்டமாக இருக்கும். ஒன்று ஃபாரஸ்ட்டுக்கு போகிறவங்க யார் போடுவாங்க, போலீஸுக்கு போகிறவங்க போவாங்க. அடுத்தது group 4 படிக்கிறவங்க ஃபாரஸ்ட்டுக்கு போட்டால் சப்போஸ் கிடைச்சா அதில் போயிடுவாங்க. இதுதான் உண்மை. ஃபாரஸ்ட்டுக்குனே படிக்கிறவங்க கஷ்டம். அவங்க ஆனால் ஹைட் இருப்பாங்க, எலிஜிபிலிட்டி இருப்பாங்க, பி ஃபிசிக்கலாக இருக்கும். ஓகேவா? இப்போ இதில் பிரச்சனை என்னென்னா ஏஜ்டு, அதாவது ரொம்ப ஏஜ்டானவங்க தான் அதில் போக முடியாது. அதே போல் டுவெல்த்து குவாலிஃபிகேஷன் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா டிகிரி ஹோல்டரு, அதுவும் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஃபாரஸ்ட்டில் இருக்கிற அந்த போஸ்டிங்கை யார் வாங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக group 4 எழுதுகிறவங்க, வழக்கமாக எழுதுகிறவங்க அவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம கட் ஆஃப் எப்படியும் ஒன் செவன்ட்டி ப்ளஸ் போடுறாங்க. அதனால் நீங்கள் கவலையே பட தேவையில்ல, ஒன் செவன்ட்டி ப்ளஸ் வராது. என்னுடைய இன்னொரு ரீசனையும் நான் சொல்கிறேன். அதாவது அக்டோபர் மூணுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் இப்போ இந்த வாரத்தில் தான், அதாவது போன வாரத்தில் தான் என்ன பண்ணாங்கன்னா எஸ்ஐக்கு ரிசல்ட்டு விட்டாங்க. கிட்டத்தட்ட எட்நூறு ப்ளஸ்ஸு. அதில் எஸ்ஐக்கு படிக்கிறவங்க நிச்சயமாக group 4 group 2 எல்லாத்துக்கும் படிக்கிறவங்க தான் படிப்பாங்க. அதில் கடுமையாக நமக்கு போட்டி ஏற்படுத்துறவங்க தான் group 4 ப அதாவது படிக்கிறவங்க. அதே எஸ்ஐக்கு படிக்கிறவங்களும் அந்த அளவுக்கு கொஷின் இருக்குது. ஏன்னா நூற்றி நாற்பது கொஷின் இருக்குது, இதில் இரநூறு கொஷின் இருக்குது. அப்போ டிகிரி ஹோல்டர் தான் அவங்களும். இப்போ group ஃபோருக்கு அவங்களும் படிச்சிருப்பாங்க கரெக்டாக. இப்போ சேலரி எஸ்ஐயில் நல்ல சேலரி, எஸ்ஐ வந்து ஒரு சில பேர் நல்லா நல்லாவே கண்டிப்பாக லைக் பண்ணுவாங்க. இதுவுமே யார் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா group 4 group 2 படிக்கிறவங்க தான் எஸ்ஐக்குமே ட்ரை பண்ணுவாங்க. அப்போ அதுலேயுமே நம்ம ஆளுங்க இருப்பாங்க. சரியா? இப்போ எஸ்ஐ வந்து எடுத்துட்டாங்கன்னா அவங்க நல்ல சேலரி இருக்கும்போது இதில் வரமாட்டாங்க. அதில் நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு எட்நூறு பேரில் ஐம்பது பேர் போடுறேன், ரொம்ப ரொம்ப லீஸ்ட்டாக போடுறேன், ஐம்பது பேர் போடுறேன். இப்போ ஐம்பது பேர் போடுறாங்க. ஏற்கனவே வந்து அந்த சேஞ்சர்ஸ்ன்னு சொல்கிறோம்ல ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது அந்த ஃபாரஸ்ட்டு, அதுவே நம்ம வசம் தான் இருக்கும்.
ஏன்னா எக்ஸாம் பேட்டர்ன் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு புதுசு. அது இல்லாமல் வேகன்சி பார்த்தீங்கன்னா அவங்களாம் ரொம்ப அஞ்சு வருஷம் நாலு வருஷம் எப்போ ரிசல்ட் வரும் எப்போ எக்ஸாம் நடத்துவாங்கன்னு தெரியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது உடனே நடத்திட்டாங்க. அவங்க திடீர்னு வரும் வரும்னு எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க ரொம்ப நாளாக. அப்புறம் படிக்காமலே இருந்தாங்க. திடீர்னு நோட்டிஃபிகேஷன் பண்ணி விட்டுட்டாங்க. அதாவது டிஎன்பிஎஸ்சியில் சேர்த்து டப்புன்னு நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. அவங்க எதிர்பார்க்கவே இல்லை, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தான் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. கொஞ்சம் ஸ்லோவாகவே இருந்தாங்க. அப்போ நம்ம group 4 வழக்கமாக படிச்சுட்டே இருக்கோம், அதை நம்ம ஏற்றுக்கணும், சரியா? கண்டிப்பாக நம்ம படிச்சுட்டே இருக்கோம். அப்போ நம்ம ஃபீல்டில் தான் இருக்கோம். அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா வரும் வரும்னு எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்தது இதில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் பணிக்கு சேரவங்களும் நம்மளுடைய மாணவர் தான், நம்ம group 4 ஸ்டூடெண்ட்டு தான் எல்லாமே. நான் சொல்ல வர்றது என்னென்னா, group 4 ஸ்டூடெண்ட்டு ஃபாரஸ்ட் எல்லாத்துக்கும் போகிறவங்க நம்ம படிக்கிறவங்க தான். பே மெயினாக பார்த்தீங்கன்னா group 4 படிக்கிறவங்க தான் அப்படின்னு நான் சொல்கிற சொல்ல வரேன். எல்லாருமே கண்டிப்பாக வேலைக்கு போகணும், அதில் எனக்கு எந்த கருத்து மாறுபாடும் கிடையாது. இது கட் ஆஃப் குறையிறதுக்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன். இதில் எந்த டிபார்ட்மெண்ட்டும் குறைவில்லை, அதையும் நான் சொல்லிடுறேன். கட் ஆஃப் ஏன் நூற்றி எழுபது போடுறாங்கன்றதுக்காக தான் நான் வந்து ஆதங்கப்படுறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. அடுத்தது நாம் முக்கியமான ஒரு டாபிக் நம்ம போகிறோம், வாங்க. அடுத்தது நம்ம முக்கியமான பகுதி, அதாவது சமூக நீதி. இப்போ இங்கே பார்க்குறோம், நம்ம ரிசர்வேஷன். ரிசர்வேஷன் இல்லைன்னா நம்ம எல்லாமே காலி. இப்போ ரிசர்வேஷனில் பாருங்கள், இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கேட்டகரி, நான் கேட்டகரி சொல்ல வரல, இப்போ மார்க் மட்டும் பார்த்துக்க. நூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி ஐம்பது, ஓவரால் ரேங்க் நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி எட்டு, கம்யூனல் ரேங்க் ஐநூற்றி ஆறு. இவர் அசிஸ்டன்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்திருக்காரு, சரிங்களா? பிஎஸ்டிஎம் ஸ்டூடெண்ட்டு, அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இவருக்கே நான் ஆர்டர் இதில் மென்ஷன் பண்ணல, கொஞ்சம் பேருக்கு இன்னும் ஆர்டர் போடாமல் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினாறு பேருக்கு அந்த துறையில் போட்டாங்க. இன்னும் ஒரு பத்து இருபது பேருக்கு போடல. கொஞ்சம் சர்டிஃபிகேட் பிரச்சனையாக இருக்குது. இந்த வாரத்தில் இல்லை அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக வந்துடும், சரிங்களா? அடுத்தது நான் ஒருத்தரை காட்டுறேன். இவர் வந்து பிஎஸ்டிஎம், நல்லா தெரிஞ்சுங்க, இவர் பிஎஸ்டிஎம் ஒரு குறிப்பிட்ட கேட்டகரி. அடுத்து வரவர் அவர் பார்த்தீங்கன்னா நான் க அவரையும் காமிக்கிறேருங்க. அடுத்தது இவரை பாருங்கள். இவர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மார்க் எடுத்திருந்தார். இவர் வந்து சிவில் சப்ளையில் எடுத்திருந்தார் எடுத்திருக்காரு இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவருடைய ரேங்க் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ரெண்டு. இவருடைய மார்க் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சொன்னால் அவர் நூற்றி ஐம்பத் நூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு ஜீரோ, அதாவது ஐம்பது. இப்போ ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணுங்கள், யாரோடைய இடத்தையும் யாரும் எடுத்துக்க முடியாது. இதுதான் வந்து ரிசர்வேஷன், சமூக நீதி. இப்போ பார்த்தீங்கன்னா ஓய் நீங்கள் நினைக்கலாம் என்ன ஒரு ஏழு மார்க் தானே, நீங்கள் சாதாரணமாக நினச்சிட்டு வேணால் போகலாம். ஒரு மார்க்கில் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் இருப்பாங்க, ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க, ஒரு இருபதாயிரம் பேர் இருப்பாங்க, முப்பதாயிரம் பேர் இருப்பாங்க. அதாவது அந்த டென்சிட்டியை பொறுத்து தான் இருக்குது. இது முப்பதாயிரம் இருபதாயிரம் நான் எங்கே சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரிலிம்ஸ் எழுதிட்டு மெயின்ஸ் செலக்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த இதில் சொல்கிறேன், ஓகேவா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் அரை மார்க்லாம் வந்து நிறைய பேருக்கு டிபார்ட்மெண்ட் கிடைக்காமலே போச்சு, நிறைய பேருக்கு மாறுதலாக இருந்துச்சு. இதில் நான் பிஎஸ்டிஎம் ஸ்டூடெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி நாற்பது நாற்பத்தி ரெண்டுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரளவுக்கு சுமாரான டிபா டிபார்ட்மெண்ட் கிடச்சிது, இல்லை கிடைக்காமலே போயிடுச்சு. இப்போ பிஎஸ்டிஎம் நல்லா ப்ளே பண்ணுது. இப்போ நம்ம இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு அவங்க போட்டி போட்டால் கூட நம்ம கூட வர முடியாது. அது இருபது பர்சன்டேஜ் அந்த நமக்கு ரிசர்வேஷன் இருக்குது. அடுத்தது நம்ம தமிழ் நல்லா டெ டெப்த்தாக படிச்சிருப்போம்.
இப்போ ஸ்பெஷல் கேட்டகரி இருக்காங்க, அதாவது பிசிஎம், எஸ்டி, டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ, இவங்களாம் பார்த்தீங்கன்னா டெஸ்டிடியூட் விடோ, இவங்களாம் கணிக்கவே முடியாது. ஹேண்டிகேப்டு இவங்களாம் கணிக்கவே முடியாது. ஏன்னா கவுன்சிலிங் வர நேரத்தில் அவங்க ஏற்கனவே போஸ்டிங் இருப்பாங்க, அவங்களுக்கு சரியான துறைகள் கிடைக்கணும், அவங்க நியரஸ்ட்டாக இருக்கிறது பார்ப்பாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சொந்த ஊருக்கு போகிறது தான் நிறைய பேர் விரும்புவாங்க. இப்போ கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து அதாவது விருப்பம் இல்லாதவங்க, கவுன்சிலிங் வராதவங்க, இவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நேரத்துக்கு நமக்கு தெரியவே தெரியாது. இவங்க ஒரு கட் ஆஃப் எடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் கவுன்சிலிங் மூவ் ஆகும்போது தான் அதோடைய நிலைமை என்னன்றதே நமக்கு தெரியும். இது வரைக்குமே நம்ம யார் நீங்கள் என்ன கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன்னா கூட அது வந்து பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தாது. அன்றைக்கி எத்தனை சே சேர் காலியாக இருக்குன்றது தான் அங்கே பிரச்சனையாக இருக்கும். நிறைய பேர் வரவே மாட்டாங்க. அவங்க எதிர்பார்க்குற துறைகள் எல்லாம் அவங்க ஏன் வரப்போகிறாங்க? சில துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா எடுக்கிறது ரொம்ப கடினம். அப்போ உங்களுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நான் சொன்னது ஃபாரஸ்ட்டு, எஸ்ஐ, ஸ்டெனோ, டைப்பிஸ்ட்டு எல்லா விதமான மிக்சடான ஒரு இது இருக்குது. அதனால் கட் ஆஃப்ன்றது யாராலையுமே கடவுளாலேயே கூட ப்ரிடிக்ஷன் பண்ண முடியாது. அது கவுன்சிலிங் போகும்போது தான் அது அது முடிவாக முடிவாக தெரியும். அதனால் கவுன்சிலிங் வர வரைக்கும் நீங்கள் யாரும் வந்து டென்ஷன் ஆகாமல் இருங்க. கண்டிப்பாக யாருக்கு வேணாலும் எது வேணாலும் கிடைக்கலாம். மேஜிக் நடக்க வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்கிறது. அதனால் நீங்கள் யாரும் கவலைப்படாமல் இருங்கள் நண்பர்களே. நான் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க பண்ணிக்கோங்க, பண்ணாதவங்க விட்டுடுங்க, பரவாயில்ல. நன்றி, வணக்கம்.